ஒரே நாளில உண்டாகட்டும்னார், அது உண்டாகும். என் வாழ்க்கையில வேண்டியவைகளை ஒரே நாளில் உண்டாக்கி தர என் தேவனுக்கு முடியும். அப்படி அவரை பார்க்கணும். பல ஆண்டுகளை உலர்ந்திருந்த கோல் ஒரு நைட்டு வச்சுட்டு நீ போய் தூங்கி எழும்பி வான்னு சொல்லும் போது தூங்கி எழும்பி வந்ததும் அது துளிர்விட்டு பூ பூத்து காய் காய்த்து, இது துளிர்விட ஒரு நாள் அப்படி இல்லை. இது தேவனுக்கு முடியும், தேவனுக்கு முடியும். தேவனை இப்படி பார்க்கணும். நாம ஒரு கிளாஸ் போட்டு பார்க்கிறோம் தெரியுமா, அந்த கண்ணாடியெல்லாம் உடைச்சிருங்க. நீங்க அதுக்குன்னு முகத்துல இருக்க கண்ணாடியை தூக்கி போட்டு உடைக்காதீங்க. நமக்குன்னு ஒரு பார்வை இருக்கு தெரியுமா, இதெல்லாம் இங்க நடக்க போகுது. அந்த கண்ணாடியை தூக்கி போட்டு உடைச்சிட்டு இந்த பைபிளுங்கிற கண்ணாடியை போட்டு பாருங்க, உங்கள் தேவன் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஏன்னா வார்த்தை மாம்சமானது. அப்ப வார்த்தையை பார்த்தாலே போதும், அவரை பார்க்க முடியும். இயேசுவை பார்க்கணும்னா வார்த்தையை பார்க்கணும், வார்த்தையை பார்க்கணும். உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை காணும்படி என் கண்களை திறந்தருளும். டெய்லி ஜெபம் பண்ணுங்க இந்த வார்த்தையை. நான் பைபிளை பார்க்கும்போது எனக்கான வார்த்தையை மட்டும் பார்க்க கூடாது, எனக்கு வார்த்தையானவரையும் பார்க்கணும். உன்னை அதிசயங்களை அப்போ புறப்பட்ட நாள், அன்றைய தினம், அன்றைய தினம் என்னெல்லாம் நடந்துச்சு, ஒரு சில காரியங்களை இந்த வேத பகுதியிலிருந்து நாம் தியானித்து, எதுக்கு தியானிக்கிறோம்னா, ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், இதே போல உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று நிச்சயமாய் அன்று இஸ்ரவேலர்களுக்கு இந்த அதிசயங்களை காண்பித்த கர்த்தர் இன்று எனக்கு செய்ய போகிறார். இந்த நம்பிக்கையோடு, இந்த விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை கேட்கும்படியாக உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். நமக்கு பிரசங்க குறிப்பல்ல தேவை, நமக்கு கர்த்தர் இந்த நாளிலே பேசி இருக்கிறார். அவர்தான் பார்க்க வைப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். முதலாவது ஆமென், அதை சுருக்கமாக ஒரு 5 காரியமாக சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். முதல் அதிசயம் இங்க என்ன தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆராதிக்க இருந்த தடை முற்றிலுமாக விலகினது. ஹல்லேலூயா. ஆண்டவர் மோசேயை அனுப்பும் போது என்ன சொல்லி அனுப்புகிறார்? பார்வோன்ட்ட போய் சொல்லு, என் ஜனங்களை போக விடு, தேவனை ஆராதிக்கும்படி போக விடு. எதுக்கப்புறம் பழு, எதுக்கப்புறம் வலி கூட ஆரம்பிச்சு தெரியுமா? எங்களுக்கு ஆராதிக்க போகணும்னு கேட்கும்போது, இந்த வார்த்தையை கேட்கும்போது எல்லாரும் குடும்பமாய் வந்து ஆராதிக்கிறோமான்னு கேட்டா நிச்சயமா இல்லை.
இன்னைக்கு காலையில கூட ஒரு சகோதரி ஃபோன் பண்ணி செபிக்க கேட்டாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்காக. அவங்க சொன்ன வார்த்தை, நைட்டு என் ஹஸ்பண்டு தூங்க லேட் ஆகும், என் ஹஸ்பண்டு தூங்கினதுக்கு அப்புறம்தான் எனக்கு ஜெபம் பண்ண முடியும். அதனால காலையில் என்னுடைய வீட்டில் எல்லா வேலை முடிச்சிட்டு இருந்தாலும் நைட்டு என் ஹஸ்பண்ட் எப்போ தூங்குவாங்கன்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த வார்த்தைகள் எல்லாம் தியானித்து விட்டு புறப்படும் போது இப்படி ஒரு ஃபோன் கால் எனக்கு வருது. புரிந்து கொண்டேன், இன்னைக்கு வீட்டுக்கு தெரியாம ஆராதிக்கிறவங்க உண்டு, பல தடைகளை தாண்டி ஆராதிக்கிறவங்க உண்டு. அவர்களுக்காக கர்த்தர் பேசுகிற வார்த்தை, ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அந்த சகோதரி சொல்றாங்க, நான் ஒரு விசை ஜெபிக்கிறதை என் ஹஸ்பண்ட் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இனி நீ ஜெபிக்கிறதை நான் பார்த்துட்டேன்னா நான் செத்துருவேன்னு சொன்னாங்க. இனியும் நீ ஜெபிக்கிறதை நான் பார்த்துட்டேன், நான் உன்னை கொன்றுவேன் இல்லை, இனி நீ ஜெபிக்கிறதை நான் பார்த்தேன்னா நான் செத்துருவேன், நான் சூசைட் பண்ணிடுவேன். இப்படி ஹஸ்பண்ட் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா எனக்கு ஜெபிக்காம இருக்க முடியல, எனக்கு கொஞ்ச நேரம் ஆண்டவர் சமூகத்தில் இருக்காம இருக்க முடியல. அதனால ஹஸ்பண்ட் எப்போ தூங்குறாங்க, நல்லா தூங்குறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் போயிருந்து ஆராதிப்பேன். இப்படி ஆராதிக்க முடியாம, ஆமென், என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, சொல்லுகிற வார்த்தை இதுதான். கர்த்தர் உங்களை முன்குறித்தார்னா புரிஞ்சுக்கோங்க, உங்க குடும்பத்தையும் கொண்டு வருவார். ஹல்லேலூயா. இந்த பார்வோன், ஆமென். நம்ம பாடுவோமே, கர்த்தாவே தேவர்களில் தேவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்கள் இவர்கள் தான். பாருங்க, பாபிலோன்ல பாத்தீங்கன்னா நேபுகாத் நேச்சாருடைய சிலையை வச்சுட்டு அவனை தான் என்ன செய்யணும், வணங்கணும். ஆமென். அவர்கள் எல்லாம் விட மாட்டாங்க, கடினப்படுத்தி கடினப்படுத்தி கடினப்படுத்தி. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இது அப்போ நாங்க வந்து ஆராதிக்கணும்னா இனி ஒரு அதிசயம் நடந்தாதான் உண்டு. நடக்குமா? நடந்து இருக்கு, நடந்து இருக்கிறது. ஒழுங்கா வேலை போயிட்டு இருக்கு. மிருகங்களுக்கு வைக்கோல் கொடுக்கறாங்க, கடினமான வேலை இருந்தாலும். ஆனா எப்போ நாங்க ஆராதிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை லீவு கொடுப்பீங்களான்னு கேட்டதும் பார்வோன் என்ன செய்யறான்னா ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் டியூட்டி போடுறான், வேலையை கடினமாக்குகிறான். அது கேட்ட சம்பளம் கொடுக்காத, அவனை வேலை வாங்கு. எத்தனை பேர் ஒளித்து ஒளித்து ஆராதிக்கிறார்கள், எத்தனை பேர் வேத விடுதலை ஆராதிக்க முடியாம.
எத்தனை இடத்துல எத்தனை பேர் புருஷனுக்கு தெரியாம ஆராதிக்கிறவங்க உண்டு, மனைவிக்கு தெரியாம ஆராதிக்கிறவங்க உண்டு, பிள்ளைகளுக்கு தெரியாம ஆராதிக்கிறவங்க உண்டு. ஆனால் அந்த வாஞ்சை போகல. இதை சொல்லும் போது இன்னொரு வார்த்தை கூட சொல்ல விரும்புகிறேன். இப்படி வேதனைப்பட்டு நம்முடைய சபைக்கு ஒரு தாயாரும் மகளும் வருவாங்க. அவங்க ஒரு விஷயம் ஆராதிச்சுட்டு போக லேட்டாச்சுன்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் அவங்கள வெளியே விட்டு கதவு பூட்டி பல மணி நேரம் வெளியே நின்னாங்க. அதுக்கப்புறம் அவர் கதவை திறந்தார். அதனால அவங்க ஆராதிக்க வர நிறுத்திட்டாங்களா? இல்லை, அதையும் தாண்டி ஆராதிக்க வராங்க. ஆமென். அநேகர் குடும்பமாய் வந்து ஆராதிக்கிறோம், ரொம்ப சந்தோஷம். ஆனா அதே நேரத்துல குடும்பமாய் வர முடியாம சர்ச்சுக்கு போறாங்கிற ஒரு காரணத்தை வச்சு குடும்பத்தாரால் ஒதுக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. ஆனால் அதையே தாண்டி வராங்க. எனவே குடும்பமாய் ஆராதிக்க தேவன் தருகிற தருணத்தை ஒருபோதும் அசதியாய் நிர்விசாரமாய் எண்ணாதிருங்கள். எப்பவுமே எந்த ஒரு காரியமும் இருக்கும்போது தெரியாது, இழக்கும் போது தான் தெரியும். ஆமென். தேவன் இன்னைக்கு குடும்பமா ஆராதிக்க உங்களுக்கு ஒரு வாசலை திறந்திருக்கிறார்னா அதற்காக ஸ்தோத்திரம் பண்ணுவதோடு இப்படிப்பட்ட எப்பவுமே சபையில ஜெபம் பண்ணும்போது அப்படிதாங்க ஜெபிக்கணும். ஆண்டவர் அப்படிதான் ஜெபிக்க கற்றுத்தந்தார். எல்லாரும் குடும்பமா வரணும். வீட்டுக்கு தெரியாம இங்க வந்து ஆராதிக்கிறவங்க உண்டு. ஆமே, ஆண்டவர் அப்படிப்பட்டவங்க எல்லாம். ஏன்னா கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும். இது பைபிள் சத்தியம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே, நோவாவுக்கும் அவன் குடும்பத்துக்கும் கிடைச்சதுன்னு சொல்லல, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஆனா பேழைக்குள்ள நோவாவின் குடும்பமும் வந்தது. ஆமென். அதனால சிலர் என்னன்னா, இவங்க பிரயாசப்பட்டு நடக்காதுன்னு வந்ததும் என்ன சொல்லிடுவாங்கன்னா, சில மனைவிமார் சொல்லுவாங்க, அவரெல்லாம் திருத்த முடியாது பாஸ்டர், அவர் திருந்திருப்பார், இப்படி சொன்னதுனாலயோ என்னமோ தெரியல. சிலர் சொல்லுவாங்க, இவெல்லாம் திருந்த மாட்டா, பரலோகத்து வந்தாலும் பரலோகத்தையும் நரகமா மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம் பாஸ்டர். இல்ல, உங்க ரட்சிப்பு கர்த்தருடையது. எந்த சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியினால் ரட்சிக்கப்படான். ஹல்லேலூயா. பேதுரு அந்த இடத்துல உரிமை எடுக்க முடியுமா? நான் பண்ண பிரசங்கத்தினாலதான் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்கன்னு. அப்படி எடுத்திருந்தா திருப்பியும் சேவல் கூவும். எங்க செக் வைக்கணும் ஆண்டவர் வச்சிட்டு தான் அனுப்புவார். சொல்லு பேதுருவே, ஒரு நன்றி கூட்டமை, ஒரு சோத்திர கூட்டமை, பாராட்டு விழா, இவருடைய பிரசங்கம் ஒரு 4 பேரை ஃப்ரெண்ட்ல பேச விட்டு சில இடத்துல எல்லாம் இப்பொழுது நாம் செய்தி கேட்க போகிறோம்னு சொல்லிட்டு விடாம அந்த இடத்துல நிறுத்திட்டு இப்பொழுது ஒரு பாஸ்டர் இவர் வந்து போதகர் என்ன செய்வார், அறிமுகப்படுத்துவார். இப்படிதான் ஒரு இடத்துல மீட்டிங் போயிருந்தேன். அங்க போய் என் கூட வந்த ஒரு பிரதர், இவர் இப்பொழுது போதகரை அறிமுகப்படுத்துவார். இவர் மைக் எடுத்து இவர் இல்லாததெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். நல்லவர், வல்லவர், போதுமானவர், வார்த்தையில் தெரிஞ்ச நான் அந்த இடத்துல தயவு செய்து தயவு செய்து என்னை பேச விடுங்க. இப்படி பேதுருவுக்கு, பேதுரு யார் தெரியுமா? அடுத்த மீட்டிங்ல நோட்டீஸ் எப்படிதான் வரும்? ஒரே பிரசங்கத்தில் 3000 பேரை ரட்சிப்புகள் நடத்தினார். பேதுரு பார்த்தோன்னா பேதுரு ஓடி போய், ஏன்னா என்ன அடுத்த சேவல் ரெடியா இருக்கும். ஆமென். Praise the Lord. இல்ல, ரட்சிப்பு நம்ம பிரசங்கத்திலையும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ரட்சிப்பு கர்த்தருடையது. எத்தனை பேர் தென்காசியில ஒரு போதகருடைய சாட்சியை கேட்டேன். அந்த பாஸ்டர் வந்து அந்த ஏரியாலே ரவுடி. 15-16 வருஷம் அந்த பாஸ்டருடைய மனைவி கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ணுவாங்க. வீட்டுல வந்தாலே அடிதானா. அப்படி 15 வருஷம் ஜெபிக்காத நேரத்துல 15வது வருஷம் நினைக்கிறேன், அந்த பாஸ்டருடைய மகன் சொன்ன சாட்சி, ஒரு இரவு 1 மணிக்கு ஆண்டவர் சொப்பனத்துல வெளிப்பட ஆரம்பித்தார். அந்த பட்டணத்தையே நடுங்க வைத்தவர் இப்பொழுது நடுங்க ஆரம்பித்து நேர போய் மனைவியை தட்டி எழுப்புறார். மனைவி நினைச்சாங்க 1 மணிக்கு அடியா எடுத்து அப்படி எழும்பும் போது சொல்றாங்க, நீ இயேசுவை கூப்பிடுவல்ல, அவரை நோக்கி எனக்காக ஜெபம் பண்ணுன்னு. ஏன் அவர் வந்து நிக்கிறாரு, எனக்கு நிக்க முடியல. அவர் கதற ஆரம்பிச்சா. அவங்க ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் இவர் ஆண்டவர் தொட ஆரம்பிச்சார். இவர் பாஸ்டரா மாறிட்டார். அதுக்கப்புறம் அந்த பட்டணத்துல இவர் எப்படி கூடுவாங்க தெரியுமா? Rowdy pastor. ஏன் ரவுடி பாஸ்டர்னா 9 மணி மீட்டிங்கு யாராவது 9:05க்கு வந்தா, சில நேரத்துல சில ரவுடி பாஸ்டர்கள் அப்படியே பாப்பாரம் ஒரு பார்வை, எல்லாரும் வந்து, ஏன்னா பழைய ஆளு. அதுக்கப்புறம் அந்த பட்டணத்துல அவருக்கு பேரு இந்த சாட்சி. அந்த தாயாரை பார்த்து, அந்த தாயாரை பார்க்கும்போது எனக்கு அவங்கள இப்படி கையெடுத்து, எத்தனை வருஷ கண்ணீர்.
ரட்சிப்பு கர்த்தருடையது, ரட்சிப்பு கர்த்தருடையது. இவங்க புறப்படணும்னு நினைச்சாங்க ஒரு நாள்ல, அன்னைக்கு நடக்கல. ஆனா குறித்த நாளில, நேத்து வரைக்கும் வாய்ப்பு இல்ல, நேத்து வரைக்கும் வாய்ப்பு இல்ல, நோ நோன்னு சொல்லி இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டிருந்தவன் திடீரென்று ஒரு நாள் கூப்பிட்டு சொல்றான், போய் வர்ஷிப் பண்ணு, வர்ஷிப் பண்ணு, வர்ஷிப் பண்ணு. இது அதிசயம், ஒரு அற்புதம் என் குடும்பத்துல நடக்கணும். அப்படியே அவங்க வலது கரத்தை உயர்த்து, என் குடும்பத்தில் இப்படி ஒரு அற்புதம் நடக்கணும் ஆண்டவரே, நான் என்னைக்கு ஆண்டவரை பார்க்க போறேன்? அப்படிப்பட்ட நிலை எல்லாரும் கொஞ்சம் கையை கீழே போட்டு, அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறவங்க மட்டும் உங்க வலது கரத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. நாங்க குடும்பமா வந்து வர்ஷிப் பண்ணணும். நாங்க குடும்பமா எல்லாரும் கண்ணை மூடி, யாரும் அங்கங்க வேடிக்கை பார்க்க கூடாது. ஆன்லைன்ல பார்க்கிற சகோதர சகோதரி, இன்னைக்கு கர்த்தர் தருகிற இந்த வார்த்தையை பிடித்துக்கொள். ஒரு அதிசயம் நடந்தாதான் இது நடக்கும். ஆண்டவர் சொல்லுகிற, நான் அதை காண பண்ணுவேன். எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாள் நடந்தது போலவே, நடந்தது போலவே. சில இடத்துல பெற்றோர் வந்து ஆராதிக்கிறாங்க, பிள்ளைங்க வரல. புருஷன் வந்து ஆராதிக்கிறார், மனைவி இல்ல. மனைவி வந்து ஆராதிக்கிறாங்க, புருஷன் இல்ல. பிள்ளைங்க ஆராதிக்கிறாங்க, பெற்றோர் வரல. ஆண்டவர், ஒரு அதிசயம் குடும்பத்துல நடக்கட்டும், ஒரு அற்புதம் என் குடும்பத்துல நடக்கட்டும்பா. எல்லாரும் வந்து உம்மை ஆராதிக்கணும் ஆண்டவரே. ஆமென், ஹல்லேலூயா. எரேமியா 50வது அதிகாரம் 33, 34 வசனத்துல, அவர் வல்லவர், விடமாட்டேன், என்ன வந்தாலும் ஆராதிக்க விடமாட்டேன். ஹல்லேலூயா. ஒரு தாயார் கண்ணீரோடு ஜெபிக்க கேட்டாங்க. அவங்க மகன் சொன்னானா, இனி நீங்க சர்ச்சுக்கு போனீங்கன்னா உங்களை நான் கொலை செய்திருவேன் அப்படின்னு, கொன்னு போட்டுருவேன். ஒரு மகன் ஒரு தாயாரை பார்த்து சொல்றாங்க. எவ்வளவு வேதனையோடு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த அதிசயத்தை கர்த்தர் காண பண்ணுவாராக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இரண்டாவதாக அதே 12வது அதிகாரம் 36வது வசனத்தை வாசிங்க. எந்த கண்ணில கோபம் வெளிப்பட்டதோ, எந்த கண்களில் கொடூரமான காரியங்கள் வெளிப்பட்டதோ, அதே கண்களில கர்த்தர் என்ன செய்கிறாரா? தயவு கிடைக்க பண்ணார். தயவு. சிலர் பார்வையிலே கொன்னுருவாங்க தெரியுமா? ஆமென். இந்த இஸ்ரவேலர்கள் எபிரேயரை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? அவர்கள் மேய்ப்பர்கள். இவர்களுடைய தொழில் என்ன தொழில் தான்? மேய்ப்பர்கள். மேய்ப்பர்கள் எகிப்தியருக்கு எப்படிப்பட்டவர்களா? அருவருப்பானவர்கள். அப்ப யோசேப்பு என்கிற ஒருவன் மட்டும் அங்க இல்லைன்னா தானியம் வாங்க வந்தவங்களெல்லாம் இவங்க எப்படிதான் பார்த்திருப்பாங்க? சீ, தள்ளி நில்லு. யோசேப்பு என்கிற ஒருவர் மட்டும் அந்த இடத்துல இல்லைன்னா, இயேசு என்கிற ஒருவர் மட்டும் நம்ம வாழ்க்கையில் இல்லைன்னா, நீ தள்ளி போ. நம்ம குடும்பத்தினர் கூட நம்மளை அங்கீகரிப்பாங்களா? யோசேப்பு என்கிற ஒருவன் இல்லைன்னா அருவருப்பானவர்கள். இவங்க வளருவது அவங்களுக்கு பிடிக்கல, பிடிக்கல. பார்வோனும் அவன் ஊழியக்காரனும் கடினப்படுத்தி கொண்டு ஜனங்களை எப்படி ஒடுக்க முடியுமோ ஒடுக்கினாங்க. ஆனா அது எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளிலே கர்த்தர் காண்பித்த அடுத்த அதிசயம் என்ன அப்படின்னா, அத்தனை கண்களிலும் தயை கிடைக்க பண்ணினார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இது தேவன் காண்பிக்கிற அதிசயம். பல நேரத்தில் நம்ம ஜெபம் எப்படி இருக்கும்? நமக்கு மேல ஒரு அதிகாரி இருந்து நமக்கு கிட்ட கொடூரமா நம்மளை நடத்துனாங்கன்னா நம்ம ஜெபமே அவங்கள மாத்துங்க, அவங்களுக்கு வேற எங்கேயாவது டிரான்ஸ்ஃபரை போட்டு ஒரு நல்ல ஆளை கொண்டு வா. நம்முடைய ஜெபமே இப்படிதான். தண்ணி வேணும்னா எதுக்கு ஜெபம் பண்ணுவோம்? மழைக்காக. ஆண்டவருடைய வழிகள் என்ன? காற்றையும் காண மாட்டாய், மழையும் காண மாட்டாய், ஆனாலும் தண்ணீர் வரும். பிறக்கிற குழந்தை ஆண்மகனை கொல்ல வேண்டும் என்கிற சட்டம் எங்கிருந்து புறப்பட்டது? பார்வோன் அரண்மனையிலிருந்து புறப்பட்டது. மோசே எங்கே வளர்ந்தான்? யார் கண்ணில் தயை கிடைச்சது? பார்வோனுடைய குமாரத்தியின் கண்கள்ல தயை. இது தேவன் செய்கிற அதிசயம். 10 பேர் சேர்ந்து யோசேப்பு கதையை முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த 10 பேர் கூட்டத்தில் ரூபன் கண்களில் தயை கிடைக்க பண்ணார். குழியில தூக்கி போட்டாங்க. ரூபனுடைய ரோல் முடிந்தது. அடுத்து யூதா கண்ணில் தயை கிடைக்க பண்ணார். குழியிலிருந்து தூக்கி எடுத்தாங்க. இது தேவன் செய்த அதிசயம். பரத்திலிருந்து கொடுக்கப்படாமல் ஒன்றும் ஒருவனும் பெற்றுக்கொள்ள முடியாது. பிலாத்து இயேசுவுக்கு தயை செய்த நினைத்தான். ஆனால் பரலோகம் அதை தடுத்ததுனால முடியல, முடியல. அதான் இயேசுவே சொன்ன, பரலோகத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாம உமக்கு என்கிட்ட ஒரு அதிகாரம் கிடையாது. நீங்க இதுல இருந்து என்ன காப்பாத்தன்னு நினைச்சாலும் நடக்காது.
எத்தனை பேர் அப்படி, எத்தனை பேரை நம்பி எத்தனை காரியங்களை ஒப்படைத்து, எத்தனை பேர் அப்படி செய்ய முயற்சித்து நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை காரியங்கள் நடக்காமல் இருக்கிறது. அதனாலதான் மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். தயை கிடைக்க பண்ணினார். நேத்து வரைக்கும் இல்லை. நேத்து வரை அவங்க என்ன பார்த்த பார்வை, அவங்க பார்வையில எனக்கு அவங்க கிட்ட கேட்கணும்னு நினைச்சதை கூட கேட்க முடியாது. என்ன வேணும்னு கேட்டா கேட்கலாம். என்ன வேணும் இப்படி கேட்டா ஒண்ணுமே கேட்கறது. வா உனக்கு என்ன வேணும் இப்படி கேட்டா ஐயோ ஒண்ணுமே இல்லை, உங்களுக்கு வேணாம், நான் ஏதாவது என்னமா வேணும் உனக்கு? சில நேரத்தில் உங்க இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. எந்த கண்ணில் நீங்க தயையை பார்க்க விரும்புறீங்க? சிலருக்கு கீழே ஆண்டவர் வச்சிருப்பாங்க, ஒரே வீட்டில் வச்சிருப்பாங்கங்க. நல்ல தூக்கி வளர்த்த பெற்றோர் திடீர்னு அவங்க பார்வையே மாற ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நீங்க அவங்கள ப்ளீஸ் பண்ண தலைகீழ நின்று பாருங்க, நடக்காது. இந்த வசனம் இன்னைக்கு நம்மோடு பேசுகிறது. கர்த்தர் தயையை கிடைக்க பண்ணுனா நடக்கும். தேவன் யாரென்று கேட்டவனுடைய கண்ணிலேயே கர்த்தர் தயை கிடைக்க பண்ணுவாருண்டா. இது கர்த்தர் செய்கிற அதிசயம். அதிசயத்தை நம்ம செய்ய முடியாது. செய்கிறது அவர் வேலை, பார்க்கிறது நம்ம வேலை. கர்த்தர் செய்யணும். நீர் செய்வதை யாரால் தடுத்திடக்கூடும்? நீர் சொன்னதை யாரால் மறுத்திடக்கூடும்? ஆமென். இது கர்த்தர் செய்கிற அதிசயம். நான் பார்க்கணும் ஆண்டவரே, நான் தயையை பார்க்க விரும்புகிற ஆண்டவரே. ஆமென். நம்ம எல்லாம் தயை இன்னைக்கெல்லாம் பாருங்க, மனிதர்களை ரொம்ப இந்த ஆள் நினைச்சாருன்னா ஆண்டவர் பேசுறாங்க. ஏய், நான் தான் செய்யறேன்னு சொன்னேன்ல, சாரி ஆண்டவரே, நீங்க செய்வீங்கன்னு தான் நானும் இருந்தேன். ஆனா என்னை சுத்தி இருக்கிறவங்க சாரி ஆண்டவரே, நிர்பந்தமான மனுஷன் தான். பல நேரத்தில் அப்படி நிர்பந்திக்கப்படுகிறோம். ஆனா ஒண்ணுமே மற்றவங்களுக்கு நடக்கும், ஆனா தேவனை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு நடக்காது. நான் என் நாமத்தின் மகிமையை வேறு ஒருவனுக்கும் கொடேன். அதான் வேற யாரோ அவங்கள மூவ் பண்ணா காரியம் நடக்கும். நம்ம போனா இருக்கிற காரியமும் இது என்ன ஒரு அவங்களே சொல்லுவாங்க, நாங்க வேற யாருக்கெல்லாமோ செஞ்சிருக்கோம் எல்லாமே, ஆனா உங்களுக்குன்னு போகும்போது பரலோகத்தில் வீட்டிருக்கிற ஒரு நகைப்பார், வா வா.